தற்போதைய ஒரு அண்மை செய்தியையும் நாம் பார்க்கிறோம். ஏடிஎம் கொள்ளை விவகாரத்தில் நாமக்கல்லில் சிக்கியது மேவாட் கொள்ளையர்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த ஆறு மாதங்களில் தென் மாநிலங்களில் மட்டும் பதினைந்து கொள்ளை சம்பவங்களில் மேவாட் கொள்ளையர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரங்களை பதிவு செய்யலாம். இந்த கொள்ளையர்கள் குறித்த தகவல்கள் என்ன?
இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டது ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த மேவாட் கொள்ளையர்கள் என்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மேவாட் கொள்ளையர்கள் வந்து கடந்த ஆறு மாதத்துல தென் மாநிலங்களில் மட்டும் பதினைந்துக்கும் மேற்பட்ட கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பதும் போலீசாருடைய விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. மேவாட் என்பது ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்தது, மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் ஏறக்குறைய அதாவது உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், ஹரியானா போன்ற எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மேவாட் என்ற மாவட்டத்தில் ஏறக்குறைய நூத்தி ஐம்பது கிராமங்கள்ல இது போன்ற கொள்ளை சம்பவத்துக்கென்றே ஒரு பயிற்சி கொடுக்கப்பட்டு வருவதாக ஏற்கனவே எல்லாம் தகவல் சொல்லப்பட்ட நிலையில நாடு முழுவதும் இந்த மேவாட் கொள்ளையர்கள் கொள்ளை சம்பவத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வர்றாங்க. இவங்களுடைய முக்கியமான ஸ்டைலே அதாவது தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கக்கூடிய ஏடிஎம்களை குறிவைத்து கொள்ளையடிப்பது இவர்களுடைய முக்கியமான கொள்ளை சம்பவங்களாக கடந்த காலங்களில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில் தான் இவர்கள் கேரளாவில் இந்த கொள்ளை சம்பவத்தை நடத்திவிட்டு தமிழகத்திற்கு வந்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டு கூட திருவண்ணாமலை மாவட்டத்தில் இந்த இதே கொள்ளை மேவாட் கொள்ளையர்கள் வந்து ஏடிஎம்ல கொள்ளையடித்து விட்டு தப்பி ஓடிய கும்பலை காவல்துறை தமிழக காவல்துறை கைது செய்தார்கள். இந்த கொள்ளையர்கள் வந்து குறிப்பா கண்டெய்னர்ல வருவது, சொகுசு கார்கள் மூலம் பகல் நேரங்களில் தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய ஏடிஎம்களை நோட்டமிடுவது, ஏடிஎம்களில் இருக்கக்கூடிய அலாரத்தை செயலிழக்க வைப்பது.